ஆரம்பிக்கிறேன். வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய் புகுந்தற்பின் வணங்கும் என் சிந்தைக்கு கிரியாய் திருவே என்னாருயிரே. அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே. வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய் புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய் திருவே என் நாருயிரே. அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலிந்து அவை எங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே. நீலத்தடவரை மாமணி நிகழக் கிடந்தது போல் அரவணை வேலை தலை கிடந்தாய் அடியேன் மனத்து இருந்தாய். சோலைத்தலை கனமாமையில் நடமாட மழை புகில் போன்றெழுந்து எங்கும் ஆலை புகை கமழும் அணியாளி அம்மானே. நன்னல் போய் வரும் என்று என்று எண்ணுகிறாமை என் மனத்தே புகுந்தது இம்மைக்கென்று இருந்தேன். எரிநீர் பழஞ்செருவில் சென்னற் கூழை வரம்பொருகி அறிவார் முகத்தெழுவாளை போய் கரும்பு அன்னற்காடு அணையும் அணியாளி அம்மானே. மின்னின் மண்ணு நுடங்கிடை மடவார்தம் சிந்தை மறந்து வந்து நின் மண்ணு சேவடிக்கே மறவாமை வைத்தாயால் புன்னை மண்ணு செருந்தி பண்பொழில் வாய் அகன்பனைகள் கலந்து எங்கும் அன்னம் மண்ணு வயல் அயனாலி அம்மானே. நீடு பல்மலர் மாலையிட்டு நின் இணையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ நினையேல் மரபெய்த மாமுனிவா. பாடலின் ஒசை சங்கின் ஓசை பறந்து பல்வனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாளி அம்மானே. கந்தமாமலரெட்டும் இட்டு நின் காமர் சேவடி கைதொழுது எழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை கோகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா அணியாளி அம்மானே. உலவு திரை கடல் பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தன் தாமரை மலரின் மிசை மலி அலிவன் கண்படுக்கம் அணியாளி அம்மானே.
சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுள் கிடந்தாய் அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய். இனி போகினால் அறையோ கொங்கு செம்பகம் மல்லிகை மலர் புல்கி இந்நில வண்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும் திருவாலி அம்மானே. ஓதி ஆயிர நாமமும் பணிந்தேத்தி நின்னடைந்தேற்கு ஒரு பொருள் வேதியாகரையா உரையாய் ஒரு மாற்றம் எந்தாய். நீதியாகிய வேதமாமுனியாளர் தோற்றம் உரைத்து மற்றவர்க்கு ஆதியாயிருந்தாய் அணியாளி அம்மானே. புள்ளி வண்டரையும் பொழில் புடை சூழ் தென்னாலி இருந்த மாயனை கல்லின் மன்னத்தின் தோள் கலியன் ஒலி செய்த நல்லிசை மாலை நாலும் ஓர் ஐந்தும் ஒன்றும் நவின்று தாம் உடன் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வானுலகே. புள்ளி வண்டரையும் பொழில் புடைசூழ் தென்னாலி இருந்த மாயனை கல்லின் மன்னதின் தோள் கலியன் ஒலி செய்த
நல்ல இன்னிசை மாலை நாளும்
ஐந்தும் ஒன்றும் நவின்று தாம் உடன் வல்லராய் உரைப்பார்க்கு இடமாகும் வானுலகே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.